ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான இறால் 65 ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இறாலை வாங்கிட்டு வந்து இந்த நடுவில் உள்ள குடலை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். இதை மஞ்சப்பொடி உப்பு போட்டு நல்லா 3 தண்ணி விட்டு கழுவி எடுத்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 கரண்டி சிக்கன் மசாலா, 1.5 கரண்டி அரிசி மாவு, எலுமிச்சம்பழத்தை இந்த மாதிரி அரைப்பழத்தை எடுத்து சாராக பிழிஞ்சு விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா கைகளாலே மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா மசாலா சேர்ந்து வரட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த பதத்துக்கு நல்லா மசாலாவை பெரட்டிடலாம். வாஷ் பண்ணி வச்ச இறாலை சேர்த்துக்கலாம். எல்லா இறாலையும் போட்டாச்சு. இப்போ மசாலாவை இறாலில் எல்லாத்துலேயும் மசாலா எல்லாம் ஈவனாக மிக்ஸ் ஆகும்படி கைகளாலே நல்லா கிளறி விட்டு இந்த மாதிரி பெரட்டி வச்சிடலாம். இது அரை மணி நேரம் ஊறட்டும். அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இதை பொரிச்சிடலாம். அடுப்பு ஆன் பண்ணி வானல் அடுப்பில் வச்சு பொரிக்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா மசாலாவில் ஊறிடுச்சு இறால். இப்போ இதை எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெயில் போட்டுக்கலாம். நல்லா எண்ணெயில் போட்டோன்னு நல்லா இறால் நல்லா சுருண்டு வருது. ஒரு பக்கம் வெந்தோடனே இந்த மாதிரி கரண்டியை வச்சு இன்னொரு பக்கமும் திருப்பி விட்டுக்கிறணும். நல்லா செவந்து சூப்பராக வந்திருக்கு. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்தோடனே இப்போ இதை பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சுவையான சூப்பரான இறால் 65 ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.